வைகை புயல் வடிவேலு திமுக ஆட்சி தொடரும் என்று சொன்னாலே திமுக தோல்வி அடைந்துவிடும் என்பது வரலாறாக உள்ளதாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு நகைச்சுவையுடன் தெரிவித்துள்ளார். மதுரை புதூர் பகுதியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, வைகை புயல் வடிவேல் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் திமுக ஆட்சி தோல்வி பெறும் என்பது கடந்த கால வரலாறு என்றும், அதேபோல இன்றைக்கும் வடிவேலு திமுக ஆட்சி தொடரும் என்று சொல்லி வருகிறார் என்பதால் நிச்சயம் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி ஊத்திக் கொள்ளப் போவது நிச்சயம் என்றார்.
2011ல 2006 2008 இது பாத்தீங்கன்னா தொடர்ந்து கலைஞருக்கு வந்து புகழ் பாடிட்டு இருந்தார் நம்ம வடிவேலு. வடிவேலு மேடையில ஏறிட்டாலே வெள்ளைக்கொடி ஏந்திய நம்ம 23ஆம் புலிகேசி அந்த பக்கம் போயிட்டார். எந்த பக்கம்? ஸ்டாலின் பக்கம் ஏறிட்டார் மேடையில. அடுத்த அண்ணன் ஆட்சி தொடர்ந்துட்டார். அவ்வளவுதான், ஊத்து விழா. அவருக்கே தெரியும் நம்ம ஏறினாலே என்ன ஆகும்னு. ஆக வடிவேலு ஏறிய அந்த திமுக ஊத்திக்கிற போகும்போது 100க்கு 100 உண்மை.